Hello guys, welcome to my YouTube channel. Tamil Nadu மாநில தேர்தல் ஆணையத்திலேருந்து டிரைவர் மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான வேக்கன்சி போன மாதம் வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றின முழு தகவல் வந்து நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். அதை பார்த்து நிறைய பேர் அப்ளையுமே பண்ணியிருந்தாங்க. அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Call Letter வந்திருக்கு. ஸோ கால் லெட்டரில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இன்டர்வியூவில் என்ன கொஸ்டின் கேட்க கேட்பாங்க, இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் வந்து தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனோட அஃபிஷியல் வெப்சைட். இந்த அஃபிஷியல் வெப்சைட்ல இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி Call Letter அமைச்சிருக்கோன்னு. ஸோ இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா மெயினாக Driver Job, அதாவது ரெண்டு டிரைவர் எடுக்க போகிறாங்க, அதுக்கான அறிவிப்பு தான். மொத்தம் ரெண்டு டிரைவர் எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ஐநூற்றி எழுபத்தோரு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், நிறைய பேர் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த சர்டிஃபிகேட்ல ரிஜெக்ட் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ டிரைவர் ஜாப்க்கு என்னைக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்டர்வியூ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா office assistant job. So office assistant ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு Call Letter வந்துருந்துச்சு. அந்த Call Letter வந்து எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ இந்த கால் லெட்டரில் Office Assistant ஜாப்க்கு வந்து நாள் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி மதியானம் பன்னெண்டு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒன்பதுனா அந்த ரெண்டு மூணு நாள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கும். இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா சென்னையில தான் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக சென்னைக்கு போயே ஆகணும். ஸோ போகிறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு different set of document, office அசிஸ்டன்ட்டுக்கு different set of document, கால் லெட்டரில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லா டாக்குமெண்ட்டுமே எடுத்துகிட்டு போயிடுங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வி சான்று, அதே மாதிரி வயது, உங்களோட ஏஜுக்கான வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான அந்த ப்ரூஃபு, ஸோ ஜாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அடுத்தது முன்னுரிமை ஏதாச்சும் கோரி இருந்தீங்க அப்படின்னா அந்த முன்னுரிமைக்கான சான்றிதழ், இந்த பாருங்க முன்னுரிமை கோருபவர்களுக்கு அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பிஎஸ்டிஎம் இல்லைன்னா நீங்கள் வந்து கொரோனால உங்க அப்பா அம்மா எழுதிங்க, அந்த மாதிரி எந்த முன்னுரிமையிலாச்சும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புகைப்படத்தினோட அடையாள அட்டை, இது வந்து ஆதார் கார்டு மோஸ்ட்லி எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் அதில் ஃபோட்டோ வந்து ரீசெண்டான ஃபோட்டோ இருக்குதா இல்லை ரீசெண்டாக ஃபோட்டோ இருக்கோ, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்புறம் உங்களோட நன்னடத்தை சான்றிதழ் எடுத்துக்கணும். ஸோ இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எல்லாமே எடுத்துக்கணும். ஸோ இந்த டாக்குமெண்ட் மட்டும் பார்க்காதீங்க, உங்களோட கால் லெட்டரில் என்னென்ன டாக்குமெண்ட் வருதோ அது எல்லாமே எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் கண்டிப்பாக வேணும். அந்த ஒரிஜினல் இல்லாமல் ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. எல்லா டாக்குமெண்ட்டுமே ரெண்டு ஜெராக்ஸ், ரெண்டு ஜெராக்ஸுமே நீங்கள் கீழே கை போ கையெழுத்து போட்டிருக்கணும். ஸோ இது நம்ம பார்த்துட்டோமா என்னென்ன டாக்குமெண்ட் வேணும். அடுத்தது இன்டர்வியூல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து டிரைவர் ஜாப்க்கு பார்த்தலாம். Driver Job வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தகுதிகள்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட்டு. ஸோ எயித்து படிச்சிருந்தாலே போதும். ஸோ நீங்கள் டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் ஏதாச்சும் வச்சிருந்தீங்க அதை எடுத்துகிட்டு போனாலே ஃபர்ஸ்ட் தகுதி உங்களுக்கு ஓகேவாயிடும். ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு Driver Job க்கு அப்ளை பண்ணி அதுக்கு இன்டர்வியூ போகிறீங்கன்னா ஒரிஜினல் லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகணும். அந்த லைசன்ஸ் இருந்தாலே மேஜராக செலக்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு வண்டி அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நேர்முக தேர்வுனா வண்டி இருக்கும், அந்த வண்டியை ஓட்டி காட்டணும் நீங்கள். அதுதான் அந்த ப்ராசஸ். எகைன் இந்த லைசன்ஸ் மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். அது இல்லாமல் பேசிக்கான இன்டர்வியூ கொஷின்ஸ் மாதிரி கேட்பாங்க டிரைவிங்கில். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ மெக்கானிசம் வித் ஃபர்ஸ்ட் எய்டில் அனுபவம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த auto mechanism with first aid இது என்னன்னே தெரியல அப்படின்னா இப்போ போய் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு த்ரீ டூ த்ரீ டேஸ் இருக்குது, அதில் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Office Assistant job. இதுக்குமே தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட் எட்டாவது படிச்சிருந்தா போதுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் tenth twelfth show mark sheet show பண்ணாலே எயித்து படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு தகுதி வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சுக்கணும். ஸோ மிதி வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அங்கே வந்து பைக்கில் சைக்கிள் இருக்கும், அது வந்து ஓட்டி ப்ராக்டிஸ் ஓட்டி காட்ட சொல்ல சான்சஸ் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டர் வந்து இயக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ நிறைய பேருக்கு நான் வந்து அப்ளை பண்ணுறப்ப சொன்னேன், இது மேண்டேட்ரியாக இப்போ தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு வேளை Call Letter வந்துச்சுன்னா அப்போ தெரிஞ்சுக்கலான்னு. ஒன்றுமே இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஜெராக்ஸ் பிரிண்டர் கடை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட போய் அந்த கால் லெட்டரை காட்டி எனக்கு இதை கற்றுக்கணும், எனக்கு நீங்கள் சம்பளம் தர வேண்டாம், நான் வந்து வீக்கெண்டில் வரேன், ஒரு ரெண்டு நாள் நான் எல்லாருக்கும் நான் ஜெராக்ஸ் அண்ட் பிரிண்ட் எடுத்து போட்டு தரேன், எனக்கு நீங்கள் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. யாருமே முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் ஹேண்ட் தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக ஜ இந்த Call Letter எடுத்துகிட்டு போய் காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யாராச்சும் ஜெராக்ஸ் இல்லை பிரிண்டர் கடை வச்சுருந்தாங்கன்னா கற்றுக்கோங்க. அது ரொம்ப பெரிய ப்ராசஸ் கிடையாது. நான் ஆல்ரெடி வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு அந்த ஒரு டூ மந்த்ஸ் ஃப்ரீயாக இருந்தப்ப நான் வந்து ஒரு ஜெராக்ஸ் ஷாப்பில் சும்மா எங்கள் ரிலேட்டிவ் ஜெராக்ஸ் ஷாப்பில் தான் நான் போயிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே அது ஃபுல் ப்ராசஸ்மே கற்றுக்கலாம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த ஜெராக்ஸ் பிரிண்டர் பற்றி வேறு ஏதாச்சும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து தகுதிகள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா எலெக்ஷன் பேஸ்டு அந்த க அது எப்படி ஒர்க் ஆகுது அதை பற்றி கேட்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ரெண்டு ஜாப்க்கு ஐநூற்றி எழுபத்தொரு பேர் டிரைவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணணும் இல்லையா? அதனாலே வேறு ஏதாச்சும் அடிஷ்னல் கொஷின் கேட்க சான்சஸ் இருக்குது. பட் ஜென்ரலாக தான் கேட்பாங்க. ஸோ அதுக்குனால ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு.